நம்ம எல்லாருமே காலண்டரில் ராகு காலம், யமகண்டம் என்றெல்லாம் பார்த்திருப்போம். இந்த குளிகை காலம் என்ற ஒன்றையும் நாம் அதில் பார்த்திருப்போம். இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியுமா? தெரியும் என்றால் உங்களின் அர்த்தத்தை எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லவும். இப்போதுதான் முதல் முறை கேள்விப்படுகிறீர்கள் என்றால் வீடியோவை முழுமையாக பார்க்கவும். இந்த குளிகை காலம் யாருடையது என்றால் சனீஸ்வரன் தவ்வை தம்பதியருக்கு பிறந்த மகன் குளிகனுடையதுதான். பொதுவாகவே குளிகை காலங்களில் செய்கிற எந்த ஒரு காரியங்களும் திரும்ப திரும்ப நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் தான் குளிகை காலத்தில் நல்ல காரியங்களுக்கு உகந்த ஒன்று என்றும் இறுதிச் சடங்குகள் போன்ற கெட்ட காரியங்களுக்கு பொருத்தமில்லாத ஒன்று என்று கூறுகிறார்கள். குளிகை காலங்களில் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த நேரங்களில் எதையும் அடகு வைப்பது, கடன் வாங்குவது, இறந்தவர்களின் உடல்களை எடுத்து செல்வது எல்லாம் கூடாது என்று கூறுகிறார்கள். அதே போல புதிய சொத்துக்கள் வாங்குவது, சுப நிகழ்வுகள் நடத்துவது, வாங்கிய கடனை திரும்ப அடைப்பது, புது வாகனங்கள் வாங்குவது, நகை வாங்குவது என்ற அனைத்து நல்ல விஷயங்களை இந்த காலங்களில் செய்யலாம். இது.